திருப்புறம்பியம் போர்க்களத்தில் பாண்டியர் பல்லவரிடையே நடைபெற்ற போரில் ஆதித்யன் வீரமுடன் போரிட்டான். வெற்றிக்கு வித்திட்டான். வரகுண பாண்டியன் நாட்டை இழந்து போர்க்களத்திலிருந்து தப்பி ஓடினான். கங்க மன்னன் பிருத்திவிபதி களத்திலேயே இறந்தான். வெற்றி பெற்று நாடு திரும்பிய அபராஜிதனுக்கும் ஆதித்யனுக்கும் பெரும் வரவேற்பளிக்கப்பட்டது. திருப்புறம்பியம் போரின் வெற்றியால் அபராஜிதனுக்கும் ஆதித்யனுக்கும் இடையே நட்பு மேம்பட்டது. ஆட்சி செய்ய மேலும் சில பகுதிகளை ஆதித்தனுக்குக் கொடுத்தான் அபராஜிதன். அபராஜிதனுக்கும் வல்லத்து இளவரசிக்கும் இடையே திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. வல்லத்து அரசருக்கு இரண்டு மகள்கள். இருவரும் பேரழகிகள். மூத்த மகளுக்கு திருமணம் முடித்து அவளுடனே சகோதரியையும் பல்லவ நாட்டுக்கு அனுப்பினான் வல்லத்து அரசன். பல்லவ மன்னன் அபராஜிதன் தனது மனைவியின் சகோதரியையும் திருமணம் செய்ய எண்ணினான். ஆனால் அவரது சகோதரி இளவரசியின் மனமோ ஆதித்யனை விரும்பியது. இளவரசி இளங்கோ பிச்சியின் திருமணம் யாருடன் நடைபெறும்? தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.